அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த கணக்கு கணக்கீடுகள்லாம் செய்யாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன்லேருந்து ஆன்சரை எப்படி கண்டுபிடிக்க ட்ரிக்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் கேள்வி, 9ஆல் வகுப்படும் அனைத்து மூன்றிலக்க இயல் எண்களின் கூடுதல் என்ன? ஸோ ரொம்ப சிம்பிள், ஒன்றும் இல்லை. இங்கே 9ஆல் வகுப்படும் கேள்விதான் நமக்கு ரொம்ப முக்கியம். இங்கே 9ஆல் வகுப்படும் அப்படின்னா இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த ட்ரிக்ஸை பயன்படுத்தி நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ரொம்ப சிம்பிள். கொடுக்குற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய எல்லா இலக்கங்களையும் கூட்டுங்க. இங்கே கூட்டும்போது 10, 20, 23. கூட்டினதுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய ஆன்சரை இங்கே 9ஆல் வகுக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த 9ஆல் வகுத்துருவோம். ஓர் 9, 2 9 18, மீதம் 5 கிடைக்கிறது. இந்த இடத்துல இலக்கங்களை கூட்டும்போது 5 கூட்டல் 5 10, 15. 15 9ஆல் வகுக்கும் போது நமக்கு 6 கிடைக்கிறது. இந்த இடத்துல 10, 18, சரிங்களா, கூடுதல் 18, அதை 9ஆல் வகுக்கும் போது நமக்கு மீதம் 0ன்னு கிடைக்கிறது. இது போல கொடுக்குற ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய இலக்கங்களை கூட்டி வரக்கூடிய அந்த கூடுதலை 9ஆல் வகுத்து நமக்கு மீதம் 0ன்னு வந்தாக்க அந்த எண்ணு தான் கேள்வியில ஆன்சர். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்களேன். 300க்கும் 600க்கும் இடையே 7ஆல் வகுப்படும் அனைத்து இயல்களின் கூட்டல் பலன் என்ன? இந்த கொஸ்டின் முதல் கேள்வி நம்ம 9ஆல் வகுப்படக்கூடிய அனைத்து மூன்றிலக்க இயல்களின் கூடுதல் பார்த்தோம். இப்போ இந்த கொஸ்டின் பார்க்கும்போது அனைத்து, அதாவது 300க்கும் 600க்கும் இடையே உள்ள 7ஆல் வகுப்படும் அனைத்து இயல்களின் கூட்டு பலன் என்ன? ஸோ 7ன்னு வரும்போது அதற்கான ட்ரிக்ஸு வேற, கொஞ்சம் கவனமாக பாருங்க. அதாவது கொடுக்கக்கூடிய ஆப்ஷன் இருக்கக்கூடிய எண்களை எடுத்துக்கிறோம். இந்த எண்ணில் கடைசி இலக்கம், அதாவது ஒன்றாம் இலக்கத்தில் இருக்கக்கூடிய எண்ணை பாருங்க. அந்த எண்ணை 5ஆல் நம்ம பெருக்கணும், 20ன்னு கிடைக்குதுங்களா? சரி, அடுத்தது முதல் 4 இலக்கம், அதாவது இடது பக்கத்திலிருந்து, எண்ணினுடைய இடது பக்கத்திலிருந்து முதல் 4 இலக்கம் எடுத்துக்கங்க. சரிங்களா? அதாவது பொதுவாக இந்த மாதிரி கொஸ்டின்ல 5 இலக்க எண்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது 300க்கும் 600க்கும் இடையில் என்ன போடும்போது, சரிங்களா? இங்க இந்த முதல் 4 இலக்க எண் எடுத்துக்கும்போது 1926. இப்போ இது நம்ம ரெண்டுத்தை கூட்டோம் அப்படின்னா 1946. இந்த 1946 என்பதை 7ஆல் வகுத்துடணும். இப்படி 7ஆல் வகுக்கும்போது நமக்கு மீதம் பார்க்கும்போது ஓர் 7 7, 2 7 14, மீதம் 5 54, 7 7 49, மீதம் 5 8 7 56. இங்கே மீதம் கிடைக்கவில்லை, அதாவது மீதம் 0ன்னு இருக்கு. மீதம் எந்த மதிப்பும் வரல, மீதம் 0. ஸோ இந்த மாதிரி மீதம் 0 வந்தால் நமக்கு தேவையான ஆன்சர் இதுதான்.
அடுத்து கணக்கு பார்க்கலாம். 8ஆல் வகுப்படும் அனைத்து மூன்று இலக்க இயல்களின் கூடுதல் என்ன? முதல்ல பார்த்தது 9, அடுத்தது 7, இப்போ நம்ம 8ஆக பார்க்குறோம். 8ஆல் வகுப்படக்கூடிய அனைத்து இயல்களின் கூடுதல் என்ன? ஸோ இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப ஈஸி. அதாவது பார்க்கும்போது ஆப்ஷனை பாருங்க. சரிங்களா? ஆப்ஷனில் இருக்கக்கூடிய எண்களில் முதல் மூன்று இலக்கம், அதாவது 1, 10, 100, இந்த மூன்று இலக்கங்கள் இந்த எண்களை எடுத்துப்போம். அதாவது 367. சரிங்களா? இந்த மூன்று எண்களை மட்டுமே நம்ம எடுத்துக்கிட்டு அது போலவே முன்னாடி எப்படி நம்ம 9 7ஐயும் நம்ம கொண்டு வகுத்தோமோ அதே மாதிரி இந்த முதல் மூன்று இலக்க 1, 10, 100 இந்த மூன்று இலக்கங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை நம்ம 8ஆல் வகுக்குவோம். சரிங்களா? அப்படி 8ஆல் வகுக்கும் போது எந்த எண்ணுக்கு மீதம் 0ன்னு கிடைக்கிறதோ அந்த எண்ணு தான் நமக்கு தேவையான ஆன்சர். சரிங்களா? இந்த மூன்றாவது கேள்விக்கு எது ஆன்சருங்கிறத நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அடுத்த கேள்வி போகலாம். 300க்கும் 500க்கும் இடையே உள்ள நம்பர் 11ஆல் வகுப்படும் அனைத்து இயல்களின் கூட்டல் பலன் என்ன? அதாவது 11ஆல் முதல்ல நம்ம 9 பார்த்தோம், அடுத்தது 7ன்னு பார்த்தோம், அடுத்தது 8 பார்த்தோம், இப்போ 9. 9க்கு ரொம்ப ஈஸி. அதாவது கொடுக்கக்கூடிய இலக்கத்தில் ஒரு இலக்கம் விட்டு இன்னொரு இலக்கம் கூட்டுங்க, 10. 7 கூட்டல் 7 14. இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் வந்து 0 வந்தால் அந்த எண்ணு தான் நமக்கான தேவையான ஆன்சர். இந்த இடத்துல வருவோம். 7 2 கூட்டினா 9, இந்த ரெண்டையும் இந்த 7ஐயும் கூட்டினா 9, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் வந்து 0ன்னு கிடைக்கிறது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. அடுத்த வீடியோவில் வேறு சில கொஸ்டின்ஸோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.